Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 4/1/2025 மார்கழி மாதம் 20ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, பணவரவுக்குண்டான உத்தரவாதம், புதிய முதலீடுகள் அனுகூலம், கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வேலையாட்களால் காணப்பட்ட இந்த சிக்கலெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். மனதில் இருந்த ஒரு இனம் புரியாத ஒரு டிப்ரெஷன்லாம் விலகும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், அடுத்த திட்டங்களுக்கு உண்டான அமைப்பு முன்னோக்கி செல்வீர்கள். டக்கு டக்குன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். உத்தியோகத்தில் அதீதமான நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் ஏற்படும். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பத்தை கவனமாக கையாள வேண்டும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத சில பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் பெற்றோர் பெரியோருடனும் தேவையில்லாத சில உறவுகள் அதை கெடுக்கலாம். எல்லா விஷயத்திலும் சிறிது எச்சரிக்கையுடன் இருப்பது ரிஷபத்திற்கு முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். புதிய அறிமுகங்கள் அனுகூலம், பயணங்கள் ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் தெரியாத விஷயத்தில் திடீரென்று இறங்குவது நன்மை. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலத்தை தரும். பயணங்கள் லாபத்தை ஏற்படுத்தி தரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவீர்கள். பெற்றோர் பெரியோருடன் மட்டும் அடக்கி வாசிப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தியோகத்தில் அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றம் பெறுவீர்கள். கோபம் மட்டும் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். குடும்பத்தில் மனமிட்டு பேசுவது, வெள்ளை கொடி காட்டுவது, காதல் அமைப்பிலும் துணை அல்லது துணைவியார் அமைப்பிலும் பதட்டம் இல்லாமல் உங்களுக்கு அவர்கள்தான் எல்லா விஷயத்திலும் நம்பிக்கை, சந்தோஷம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை விட்டுவிட்டு வெளியிடத்திலோ நண்பர்களோ யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. எனவே அதை சரி செய்து கொள்வது நீங்கள் தான் இறங்கி வந்து சரி செய்து கொள்வது நன்மை. தொழில் சார்ந்த விஷயத்திலும் உபத்திரங்கள் சிலரால் ஏற்படலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறையும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. மாற்றம் அனுகூலத்தை தரும். துணை அல்லது துணைவியார் இரத்த பந்த உறவுகளிடம் மட்டும் தேவையில்லாத ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் தான் அதை நெக்லெக்ட் பண்ணிவிட்டு தொழிலில் கான்சன்ட்ரேட் செய்வது, படிப்பில் கான்சன்ட்ரேட் செய்வது, உத்தியோகத்தில் கான்சன்ட்ரேட் செய்வது, ஸ்போர்ட்ஸில் கான்சன்ட்ரேட் செய்வது என்று உங்களை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். தேவையற்றவர்களால் உங்களுடைய திறமைகள் வீணாகும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பிள்ளைகள் விஷயத்திற்காக புதிய சுபவிரயம் ஏற்படும். அது சந்தோஷ அமைப்பை ஏற்படுத்தி தரும். மனபாரங்கள் குறையும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் ஏற்றத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி காணப்படும். திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் அற்புத ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த மனத்தாங்கல் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக அற்புதமும் அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிர்பார்த்த விஷயங்கள் கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த நினைத்த விஷயங்கள் எல்லாம் கை கொடுப்பது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். வார்த்தைகள் விஷயத்தில் சிறிது மனமிட்டு பேசுவது நன்மை தரும். யாருக்கும் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் தான் தேவையில்லாத குழப்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் திடீர் அதிர்ஷ்டம், அஷ்டலட்சுமி கடாட்சம் எல்லாம் கிடைக்கும். பயணங்களால் அதிக அனுகூலத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், மகான்கள், தெய்வீக வழிபாடில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆசீர்வாதம் ஆச்சரியத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். தேக ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது விழிப்புடன் இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். வண்டி வாகன மாற்றங்கள் மனதில் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். விரயங்கள் சுபவிரயமாக காணப்படக்கூடிய நாள். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அது சுப செலவுகளே என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில் சார்ந்த விஷயம், ப்ரமோஷன் சார்ந்த விஷயம் கை கொடுக்கும். மேலதிகாரிகள் நம்பிக்கை பாத்திரமாகக்கூடிய நாள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.